ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் முத்திலி KGMP GAMING Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, நம்ம ஜாக்கி, அப்புறமா நான், அப்புறம் இன்னும் 2-3 பேர் கில்டு, அவன் கில்டு பசங்க தான் ரூம் மேட்ச்சு கூப்பிட்டுருக்கான்லு. அவன் வந்து கூப்பிட்டுருக்கான்லு, நம்மளை விளாட வராதுடா, சத்தியமாக எனக்கு விளாட வராதுன்னு கேட்டாலும் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கான்லு. சரி என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம் இருங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணிட்டான்லு. இப்போ இல்லை என்ன பண்ண போகிறோன்னா, ஆனால் எப்படியும் விஸ்பா தான் அடிக்க போகிறான். என்ன நடக்கு, என்னடா இப்படி நிற்கி, எப்படியும் இல்லை விஸ்பா தான் அடிப்பான். எங்கள் டெஸ்டிகல் அதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணாங்க லைக் பண்ணிக்கிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் வரும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் போடுற வீடியோ டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, இந்த மேட்ச்சில் நம்ம தோற்றுறக்கூடாதுங்க. ஸ்லோவாக எங்கே போகிறாங்க? ஓகே, நம்மளுக்கு அவ்வளோ ரூம் மேட்ச் வராதுடா வராதுடா. எங்கே இருக்காங்க? இவன் வேறு மேலே க்ளோவால் போட்டுக்கிட்டு எங்கே அவனை எந்த சைடு வரான்டி? அவனுக்கு எந்த சைடாக வரான்டி? நீங்கள் வராத சைடில் போய் க்ளோவால் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் எதிர்க்க வரான்டி. அப்படியே கட்டு. ஏய் என்ன இப்படி இருக்குது ஷார்ட்கன்னு? ஐயோ, நான் எல்லாம் எடுத்து ஷார்ட்கன்னு ஒன்று எடுக்க மறந்துட்டேன்டா.
First Doom.
ஏய் விஸ்பா கிட்ட மாட்டிடக்கூடாது. விஸ்பாவை எங்கே, விஸ்பாவை எங்கே? சவுண்டு கேக்கு. டேய் டேய், MP40 நம்மகிட்ட இருக்கு. வாடா வாடா வாடா, வா விஸ்பா வா. ஓடு. ஸோ நான் இப்போவுமே சொல்லிக்கிறேன், இந்த மேட்ச் தோற்றாலும் போடுவேன், ஜெயிச்சாலும் போடுவேன். ஆனால் ரூம் மேட்ச் நம்மளுக்கு விளாட வராது. இந்த வீடியோ போட்டால் என் கூட ரூம் மேட்ச் வாங்க ப்ரோ, என் கூட ரூம் மேட்ச் வாங்க ப்ரோன்னு கமெண்ட் பண்ணாதீங்க. சத்தியமாக ரூம் மேட்ச் விளாட வராதுங்க. நம்ம சத்தியமாக ரூம் மேட்ச்சு சுத்தமாக பிடிக்காது. நீங்கள் ரொம்ப நாளாக வாங்க வாங்க வாங்கன்னு என் டீம்மேட் கூப்பிட்டுட்டு இருக்கான் விஸ்பா. அதனால அந்த ஒரு காரணத்துக்காக தான் ரூம் மேட்ச்சுக்கு வந்திருக்கேன். இல்லை மற்றபடி நான் ரூம் மேட்ச்சே அவ்வளோ எனக்கு சத்தியமாக பிடிக்காது. ரேங்க் மேட்ச்சில் எனக்கு ரேங்க் மேட்ச் தான் ஆட பிடிக்கும். இந்த ரூம் மேட்ச்சே சுத்தமாக எனக்கு ஆடே வராது. நான் பாட்டு குட்டி மாதிரி தான் ஆடுவேன், அவ்வளோ ஆடே வராது. இப்போவுமே சொல்லிக்கிறேன். எங்கடா இருக்கான்? க்ளோவால் எனக்கு அவ்வளோக்கெல்லாம் போட வராது உண்மைக்குங்க. வெக்கத்தை தானே சொல்லிக்கிறேன். க்ளோவால் எனக்கு போட வராது. இல்லை இவன் எப்படிடா பக்கத்தில் வந்தான்?
பின்னாடி வந்து அடிச்சிருக்கானா? சரி விஸ்வா, என்ன லைட்டு காட்டுது? விஸ்வாவை காணும். இல்லை இருங்க, என்னடா இல்லை ஒளிஞ்சு, ஏய் அடிச்சாண்டா, ஒளிஞ்சு கிடந்து அடிக்கீங்க. ஆ ஒளிஞ்சு கிடந்து ஆடினாலும் இல்லை பின்னாடி வந்து ஆடினால ஒன்றுமே ஏய் இவன் என்ன வெளியே போயிட்டான் கேமை விட்டு? இவன் வெளியே போயிட்டு, ஆடா பாவி. அப்போ விஸ்வாவும் அந்த டீம்மேட்டும் வெளியே போயிருப்பான்னு நினைக்கிறேன். அப்போ விஸ்வா மட்டும் தான் அலைவில் இருக்கான்னு நினைக்கிறேன். இருங்க இப்போ தெரிஞ்சிடும். இருங்க, ஏன் இப்படி வெளியே போகிறான்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. விஸ்வாவா இது யாருன்னு தெரியலையே. இவன் அலைவில் இருக்கானா எப்படின்னு ஒன்றும் புரிய மாட்டேங்க. வந்து அடித்தான்ல, இந்த சைடில் இருக்கான்னு தெரியலையே. டேய் எங்கடா இருக்கீங்க? ஒளிஞ்சு கிடக்கானா? அப்போ நான் விஸ்வாவை தான் அடித்தேன் நான் இவ்வளோ நேரம். ஆமாம் இவன் ஆஃப்லைன். அப்போ விஸ்வா மட்டும் தான் ஆன்லைனில் கிடக்கான். ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? விஸ்வா மட்டும் தான் இருக்கான். இப்போ ரூம் மேட்சுக்கு வந்துட்டு வெளியே போகிறது. அதாவது இதில் என்ன பார்த்தீங்கன்னா, இல்லை என் டீம்மேட்லேயும் ஆஃப்லைன் வெளியே போயிட்டான் கேமை விட்டு. அப்போ அந்த ஆப்போசிட் டீம்மேட்டில் அந்த பையன் ஒருத்தன் வெளியே போயிட்டான்னு நினைக்கிறேன். அந்த MRDL ஏதோ ஒன்று போட்டிருக்கான், அவன் வெளியே போயிட்டான். விஸ்வா மட்டும்தான் இருக்கான். இப்போ எனக்கும் விஸ்வாவுக்கும் 1VS 1 நடந்துக்கிட்டு இருக்கப்போ சரிங்களா? விஸ்வா விஸ்வா குளோவால் போட்டு வருது. ஏ அப்போ அந்த பையன் இருக்கான்னு நினைக்கிறேன் அலைவில். அப்படின்னா நம்ம குளோவால் போட மாட்டோமே அதானே? இல்லை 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 விஸ்பா இது அலைவில் இருக்குது விஸ்பா சரிங்களா? ஏய் இவனை வச்சு இவனை விஸ்வாவை முடிச்சிடலான்னு பார்த்தேன், நடக்க முடியாமல் போயிரும் போலுக்கே. சீக்கிரமாக போடா. எங்கே போயிட்டான்? குளோவால் போட்டாங்க. ஆமாம் அந்த டீம்மேட் எங்கே? வாங்க விஸ்வா.
ஏய் வெளியே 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 வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா விஸ்வா, வெளியே வா. ஐயோ ஏய்
Double takedown.
லோவல் ஓப்பன் இருக்குல்ல. யாவாடி அவன் ஆஃப்லைன் தான் போய், அவனும் ஆஃப்லைன் போயிட்டான். ஆனால் வந்து ரிவைவ் பண்ணுவான். அதில் நம்மளுக்கு விஸ்வாவுக்கு தான் நடக்கு வாரு. இப்போ பாருங்க, என் டீம்மேட்டை வச்சு நான் அவன் விஸ்வாவை கண்டுபிடிச்சி அடிக்கேன். இப்போ அப்படி தான் பண்ண போகிறேன். விஸ்வா வரான் பாருங்க, ஸ்னைப்பர் வச்சு அடிக்கான விஸ்வா. எங்கே இருக்கான் விஸ்வா? வந்துட்டான் பாருங்க, வாரான் பாருங்க, வாரான் பாருங்க, வாரான்ல வந்துட்டான்ல. ஸ்னைப்பர் வச்சு அடிக்கான்டா.
First Doom.
Sniper வச்சு அடிக்க, ஐயோ என்ன கண்ணு வச்சு அடிச்சான்டா. டே டே டேய் வாடா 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 வாடா. டேய் நீ வர முடியாது அங்கே. அவன் ஆஃப்லைனு. சரி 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 சரி,
Double takedown.
அவசரப்பட்டுட்டேன் அவசரப்பட்டுட்டேன். சரி ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க, கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன். சரி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் இதில் எப்படியும் விஸ்வா தான் ஜெயிக்க போகிறேன், அது தெரிஞ்ச விஷயந்தான். ஏ எப்படிடா போகிற நீ? வரான் பாருங்க விஸ்வா. எப்படி வரான் விஸ்வா? விஸ்வா எப்படி வரீங்க?
First Doom.
வா, என் டீம்மேட் ரிவைவ் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ என் டீம்மேட் அடி வா. எப்படி இவனை வச்சு நான் அவனை போவான், அவனை கதையை முடிக்கணுன்ட்டு இருக்கேன். அவன் என்னை ஏன் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு. வாடா, பக்கத்தில் போனால் நம்ம கதையை கந்தல் பண்ணிடலாம் பார்த்துடுங்க. அதனால் பக்கத்தில் போகக்கூடாதான் நினைக்கேன். பக்கத்தில் போக வச்சுதாங்க நான் போகிறான் பாருங்க. இவனை வச்சு முடிக்கேன். போடா முன்ன போடா.
எங்கடா உள்ளே போயிட்டானா? லைட்டு பின்னாடி எரியுது. என்ன இருக்கான்? வா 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 வா. சரி பார்த்துட்டாங்க. ஓ சொல்லிட்டேன், கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். இவன் வேறு இந்த குளோவாலில் மாட்டிட்டு கிடந்தானா? ஏன்டா இவ்வளோ நேரம் அடி வாங்க, கொஞ்சம் முன்ன போய் அடி வாங்கி. சரி முடிடா விஸ்பா, அட பாவி, நீ இவனை முடிக்காமல் இவ்வளோ நேரம் பண்ணிட்டு கிடக்க. அவன் டீம்மேட்டில் அவன் அப்படியே வெளியே போயிட்டான் பாருங்க. அவன் ஐடி ஃபுல்லாக வெளியே போயிட்டா. இவன் வெளியே போயிட்டான், எப்படி வெளியே போயிருக்கான் தெரியலையே. வேறண்டா, இந்த சைடு இருக்கான். ஏன் க்ளோவால் போட்டிருக்கான்?
First Doom.
மண்டையில் அடி விழாதோ? க்ளோவால் போட்டு அடிக்கக்கூடாதும்மா நினைக்கேன்.
Double takedown.
ஏ M10 இந்த கண்ணு இவ்வளோ கூட அடி விழுதா? சரி என்கிட்ட இருக்க வெளியே போயிட்டு பாருங்க. வெளியே கொண்டு போயிட்டா இப்போ பாருங்க, நானும் விஸ்பா தான் இருப்போம். என்ன பண்ணணுமோ free fire என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டான். உன்னால் என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி. வா வா, டச்சு வர மாதிரி ரப்பாகுது. ஆய் கை வேறு ஈரமாகுது. வா வா வா. ஏடா கரெக்டாக ஹெட்டுக்கு அடிச்சிருக்கான்.
First Doom.
ஏ 5க்கு 3க்கு 5 இருக்கும். 3க்கு 5. சரி என்ன நடக்குன்னு பார்ப்போம். ஆரம்பத்தில் பக்கத்தில் நம்ம நெருங்க விடக்கூடாது. நம்ம இதுக்கு வந்து லாங்கு தான் கரெக்டாக இருக்குது. லாங்லேருந்தே டீல் பண்ணணும், அதுதான் கரெக்டாக வச்சுக்கணும். ஸ்னைப்பர் வச்சுருக்கான் பாருங்க. ஏடா
First Doom.
ஆடா, நம்மளும் டபுள் ஸ்னைப்பர் எடுத்தாச்சு. சரிங்க, இங்கே வரோம்.
என்ன இருக்கான் பாருங்க, பொட்டு வெடி ஒளிஞ்சு கிடக்கு பாருங்க. பொட்டு வெடி வாடா பொட்டு வெடி, நான் பார்த்துட்டேன். இப்போ அந்த இடத்துக்கு போயிட்டான் பாருங்க. அடி பாருங்க, ஆடு. உனக்கு மட்டும் தான் ஸ்னைப்பர் யூஸ் பண்ண தெரியுமா? எனக்கும் யூஸ் பண்ண தெரியும். தோத்தாலும் ஜெயிச்சாலும் இந்த வீடியோ போட தான் போகிறேன். வேறு லெவல். ஆனால் நான் எதிர்பார்க்கல ஸ்னைப்பரில் அடி போட்டு. அவனும் எதிர்பார்த்துருக்க மாட்டான் ஸ்னைப்பரில் அடி விழும். எப்படியும் இந்த வீடியோ நான் போடலன்னு வச்சுக்கலேன், காலையில் அவன் எப்படியும் இந்த வீடியோ பார்ப்பான். ஏய் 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 எங்கடா போகிற? ஏய் தள்ளி போயிடும். ஐயோ வீட்டுக்குள்ளே போத, கொஞ்சம் தள்ளி இருந்து தட்டி போகணும். ஒன்றும் அர்ஜென்ட் கிடையாது. அவன் டபுள் ஸ்னைப்பில் வந்துட்டான் நினைக்கேன். ஏய் தள்ளி போயிடும். எப்படி வரான்னு தெரில. பக்கத்தில் வரான் பாருங்க. டேய் சாவு. இவன் டபுள் ஸ்னைப்பரான். நாங்கள் பொட்டு வெடி வச்சுருப்போம் பக்கத்தில். ஜஸ்ட்டு மிஸ் ஆமாண்டா. எப்பா அந்த வீட்டுக்குள்ளே ஸ்கோப் போட்டு போகும்போது வீட்டுக்குள்ளே போனதை பார்த்தீங்களா? நான் அப்படியே நேராக வீட்டுக்குள்ளே போயிட்டு எப்படி வரான் தெரியலையே அந்த பையன். ம் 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 டேய் எப்பாடி கோப்பட்டு பார்த்துக்கிட்டே இருக்கான். இது வழங்காது. நேராக வராங்க இவன். இந்த பையனை நம்ப முடியாதுங்க. இருக்கா பாருங்க. அங்கேருந்து இந்த பவரை இவனோட அடுத்த டைம் அந்த பவர்லாம் போட்டு வராதுங்க. இந்த பவர் நம்ம அளவுட்டு கிடையாதுன்னு வைக்கணும். இந்த பவரை நம்ம அடித்து நல்லா டேமேஜ் கொடுக்கணும். இந்த பவரை போட்டுருது செம்ம கடுப்பாயிரும் நம்மளுக்கு. இந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? இப்போ நம்ம ஸ்னைப்பரை போய் யூஸ் பண்ணக்கூடாது. வந்துட்டான் பாருங்க பக்கத்தில். டேய் இன்னும் கொஞ்சம் அடிச்சிருந்தா நானே சேர்த்துருப்பேனாடா. வேணாம், இப்போ அந்த பவர் போட்டுக்கும்போது நம்ம இதை போட்டோன்னு வச்சிங்களேன், அவன் க்ளோவால் உடைக்கூடாதுன்னு சொல்லியிருப்பான். இன்னும் கொஞ்சம் அடிச்சிருந்தா நானே காலியாக இருப்பேன். என்னாச்சுடா விஸ்பா, எப்படி வரான் தெரில. வா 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 விஸ்பா வா, உனக்காக தான் வெயிட்டிங். ஜாக்கி வாங்க, ஜாக்கி வாங்க வாங்க வாங்க. இதே எங்க பவர். டேய் டேய் சாவு, சோனில் சேர்த்துட்டு போ. அடுத்த டைம் அந்த பவர் போடக்கூடாதுங்கணும். இந்த பவர் நல்லா பார்த்துக்கிட்டிங்களா? அந்த பவர் போடாமல் கரெக்டாக அவனுக்கு நல்ல டேமேஜ் இருக்கும். இந்த பவரை போடுறது அப்புறம் நம்ம ஊக்காங்கன்னா ஒன்றும் தெரியாது. ஊக்கா இந்த பவர் போடாமல் டக்குன்னு தலைவனுக்கு நல்லா டேமேஜ் கொடுக்கும்போது, ஆனால் அவனை நான் க்ளோவால் போட்டு வேன் கடி மறைக்கல. நான் அவன்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டு போனது கரெக்டாக அந்த க்ளோவால் வந்துட்டு என்னை நீங்கள் வீடியோவில் நீங்களே பார்த்துருப்பீங்க. என்னை பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. அந்த அவன்கிட்ட நான் தப்பிச்சு போகணும்னு சொல்லிட்டு போனது அந்த க்ளோவால் கரெக்டாக அவனை அங்கேருந்து மறைச்சிட்டேன். மற்றபடி அவனை ஒரு ஸ்டோனுக்குள்ளே வச்சு நான் அவனை இது பண்ணணும்னு நான் அவனை ஆசைப்படலை. இதே சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த வீடியோ அவன் பார்ப்பான் காலையில். எப்படி வரான், எப்படா வரா? ஏ விஸ்பா, சே எப்படி வரான் வெளியே இங்கே எப்படி வரலையுமே. திடீர்னு நம்ம இப்படி போகும்போது வந்து எதிர்பார்க்காம அடிச்சிருவாங்க. அதுதான் ஒரு கடுப்பாயிரும். அதை வேறு அந்த பவரை வேறு போட்டுட்டு வயித்தெரிச்சல் கிளப்புறான். ஏதோ தூண் இருக்கே, தூணுக்கிட்ட போய் ஒளிஞ்சிருவோம். ஏய் டேமேஜ் நல்லா டேமேஜ் விழுந்திருக்கு. என்ன போடுற போட்டுக்கிட்டு இருக்கான் அவன்? ஏடா என்ன போடுறா, என்ன போடுறா போடுற, ஆ என்ன போடுறா? சே, இந்த கண்ணை வச்சுருப்பான் நான் எதிர்பார்க்கல.
First Doom.
ஓகே ஓகே. ஐயோ, பிஸ்டல் கிஸ்டல் எதுவும் எடுக்கலையா? எதிர்பார்க்கல பார்த்தீங்களா, அவன் அந்த கண் வச்சுருப்பான். நம்ம அப்போ பொட்டு வெடி வச்சிருந்த மாதிரி அவன் எதிர்பார்க்கல. ஏய் ஸோ முடிஞ்ச அளவுக்கு என்னோடய கேம் பிளே நான் காட்டிட்டேன். தோத்தாலும் ஜெயிச்சாலும் மீசிய முறுக்கு. ஆஹா, பக்கத்தில் வரான். அந்த ஊசி வெடியாட்டம் பொட்டு வெடியாட்டம் பக்கத்தில் எடுத்து வச்சுருந்தானா பாருங்க. அந்த கன்னை வச்சு டப்பு டப்பு அடிக்கிறது இருந்தாலே போதும், டேமேஜ் ஆயிரும். பக்கத்தில் வர விடக்கூடாது என்ன. சரி தள்ளி போ. இந்த ரவுண்டில் அடித்தா ஜெயிச்சிருவானே. ஏய் ஓ மாட்டேங்களோவா. MP5 வச்சுருக்கான் பாருங்க. இந்த பையனுக்கு எந்த ரவுண்ட்லையும் பிடிக்க முடியலையே. ஒரு லாஸ்ட் ரவுண்டு. ஏய் ஐயோ டேய் ஏ குளோவலோட குளோவால். என்ன பண்ண என்ன பண்ண?
ஸோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பதட்டத்தில் என்ன போனேன்னே தெரியலங்க. அந்த சைடு குதிக்கிறதுக்கு திடீர்னு கை ரைட் சைடில் திரும்பிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ விஸ்பா நம்மளோட நண்பன் ஜாக்கிக்காக தான் இந்த வீடியோ. ஸோ அப்படின்னாலும் நான் வெளியே வந்திருந்தாலும் நான் வந்து ஜெயிச்சிருப்பேனா அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன் என்றைக்கும். நம்ம விஸ்வா இருக்கான் பாருங்க, அவன் தான் ஜெயிச்சிருப்பான். ஓகே, அவனுக்காக தான் இந்த வீடியோ. எப்படியும் ஏங்க 22 நிமிஷம் போயிடுச்சு. நீங்கள் எப்படி பார்ப்பீங்கன்னு தெரியல. 10 நிமிஷம் வீடியோ ஆல்ரெடி எல்லாத்துக்கும் ஒரு கடுப்பாயிரும். 22 நிமிஷம் வீடியோ போயிருக்கு. Okay bye, see you, tata. கரெக்டாக திங்கக்கிழமை மண்டே காலையில் இந்த வீடியோ வரும். ஓகே, யாரா சரி இருங்க ஒரு நிமிஷம்.